எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லக்ஷ்மி. இந்த ஸ்ரீரங்கத்துல நான் 40 வருஷமா நாங்க இங்க இருக்கோம். இந்த சத்சங்கத்துல சேர்ந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷம் ஆகுது. இது வந்து 32வது பாராயணம், அகண்ட பாராயணம். நிறைய இடத்துல இந்த பாராயணம் பண்றாங்க. மெயின்லி வந்து தினந்தோறும் நடக்கிறது. ஏதாவது ஒரு சன்னதியில ஒரு ஒரு நாளைக்கு 2-3 இடத்துல கூட நடக்கிறது. முடிஞ்சவா நாங்க எல்லாரும் போய் கலந்துக்கிறோம். 1 hour, 1 மணி நேரம் பாராயணம், சகஸ்ரநாம பாராயணம். இது வந்து நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு திருப்தி. வீட்டுல எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 1 மணி நேரம் நம்மள பகவானோட நம்மளை பத்தி நினைக்கிறோம். இதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த தலைவரும் நாங்க ரொம்ப அவரை ரொம்ப மதிக்கிறோம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இத்தனை டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற இந்த உலகத்துல ஒரு ஆன்மீகத்துல ஒரு சகஸ்ரநாமத்தை சொல்லணும். அதுல வந்து எவ்வளவு பலன் இருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு ஒரு நாமாக்களுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. பலஸ்ருதியில வந்து என்னென்ன பலன் கிடைக்கும், யார் யார் என்ன தொழில்ல இருக்காளோ அவளுக்கு அந்தந்த பலன் கிடைக்கும். பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கிறப்ப இத சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப எல்லாமே கிடைக்கிறது. லோகாயதமான எல்லா பலன்களும் கிடைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலாக ஆழ்வார் பாடின மாதிரி ஜனனம் எடுத்த எல்லாருக்கும் மரணமானால் வைகுண்டம் கொடுக்கும் பெருமான் அப்படின்னு இந்த பெருமாளை பத்தி பாடுற பொழுது அவருடைய 100 அவதார ஸ்தலங்கள் எல்லாம் போய் சேவிக்கிறோம். அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற பாடல்கள் பாடுறோம். ஆனா எல்லா இடங்கள்லயும் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நாங்க நிறைய இடத்துல போய் செஞ்சிருக்கோம். மெயின் காரணம் மனசுக்கு அமைதி, திருப்தி. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி இந்த நாமத்துக்கு தான் இருக்கு. 1000 நாமம், ஒரு நாமம் சொன்னாலே அவ்வளவு பல. சரணமானால் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமாகும் வைகுந்தம் தரும் பெருமாள். எல்லாத்தையும் விட நமக்கு முக்கியம் பிறவி வேண்டாம், இந்த பிறவி வேண்டாம். அதுக்கு முக்கியமானது இந்த நாமங்கள். ஒரு நாமா சொன்னாலே அவ்வளவு பலன். 1000 நாமம் சொன்னா என்ன பலன்? நம்ம வந்து காசு பணத்தெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. பகவான் இடத்துல உண்மையான அன்பு, உண்மையான பக்தி இருந்தா அவர் நம்மளை எந்த கஷ்டமா இருந்தாலும் காப்பாத்தி விடுவார். இதுக்கு மெயின் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம். அது சொன்னா மரணப்படுக்கையில இருக்கிறவா கூட அந்த காதுல அவ காதுல விழுந்தா டைரக்டா அவளுக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால அவ்வளவு பலன் இதுல இருக்கு. ரொம்ப இது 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 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதோட ஒரு சோசியல் மூவ்மெண்ட் இருக்கு. நம்ம குழந்தைகளையும் இதுல ஈடுபடுத்தலாம். அவளுக்கும் இதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. போக போக இது வந்து இன்னும் நிறைய பல்கி பெருகணும். இது வந்து 100 ஆண்டுகள் கொண்டாடணும்னு நான் அப்ப நாங்க இருப்போமோ இல்லையோ, இளைய தலைமுறைகள் நிறைய கலந்து 100 ஆண்டுகள் இந்த சகஸ்ரநாமத்தை நம்ம ஜனங்களிடையே இந்த சனாதன தர்மத்தை பெருக்கி நல்லா கொண்டு போகணுங்கிறது தான் எங்க எல்லாருடைய ஆசையும். அதுக்கு எங்களுடைய தலைவரும் படாதபாடு பட்டுட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி. நீங்களும் முடிஞ்சா இங்க வந்து கலந்துக்கலாம். அதுக்கு ப்ரோக்ராம் ஷீட் எல்லாம் இருக்கு. நீங்க ஒரு தடவை வந்து பார்த்தேன்னா நீங்க அப்புறம் விட மாட்டேன். அதோட இங்க இருக்கிற ரங்கனும் உங்களை விட மாட்டான். கட்டாயமா எல்லாரும் வாங்கோ. ரொம்ப நன்றி.
அர்த்தம் மகாதோத மகாபோக மகாதனக சர்வதத்தி விமுக்தாத்மா சர்வஜானமத்தமம் மனோகராஜ வீரபாகு பிடாரலக ரத்த ரத்த கர்ப்பாதரே தரக அவிஜாதா சகசிராட்ச விதாதா கிருதலட்சணக பார்வதீவ பிருகத்பானோ ஆதிதேவ புரந்தரக அனுகூலத்தலாவத்த பக்தி வர்த்துளிவேட்டனக மகத்திருத்தா வித்தாத்த மகாட்ச பரக சர்வலட்சண லட்சண்யா லட்சுமி வாஸ்தவஜஞ்சயக அகீதர மகாபாக வேகமான விதாசனக கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனாகுலக.
அனிருத்தோ பிரதிரத பிரத்யும்னோ வித விக்ரமண ஆத்மா திரிலோகேஸ்வர கேசவ கேசியோ ஹரிः. கேசவோ விஷ்ணு வீரோ நந்தோ தனஞ்சயः. பிரம்ம விப்ராமணோ பிரம்மி பிரம்மண்யோ பிராமண பிரியः. மகாபிரபுர்மகாயஜ்ஞோ மகாயஜ்ஞோ மகாகவிः. புண்ய புண்ய கீர்த்திரணாமயः.
मनोजवर्ति सकलो वसुरेदावसुप्रदः
வசுப்ரதோ வாசுதேவோ வசுர்வசுமனாகவிः.
सत्यते सत्यते सत्ता तत्त्वो देशपरायणः
சூரசேனோ யதஸ்யர்த்த சன்னிவாசஸ்யாமுலக.
गोदावासो वासुदेवः सर्वासुनिलयो.
சர்வः சர்வபோதர்ணோ துத்தரோ தாமராஜிதः.